எங்க கோயில் எங்க இஷ்டம், வேணும்னா வச்சுப்போம், இல்ல புடுங்கி ஏறிவோம்.
இந்த கோயில நீ கட்டினியா?
இல்ல.
யாரோ கட்டினதா நீ எப்படா புடுங்குவ? அந்த கோயில் உருவாகிறதுக்கு பின்னாடி எவ்வளவு சாஸ்திரங்கள் இருக்கு தெரியுமா? அதுல இருந்து எவ்வளவு சக்திகள் வெளிவரும்னு தெரியுமா? கடவுள் சாட்சியா, அக்னி சாட்சியா, வரலாறு பூமியுடைய புராணம், வேதமும் தர்மமும், ஆகம சாஸ்திரத்தையும் அலங்கார சாஸ்திரத்தையும் உபாசன சாஸ்திரத்தையும் காட்சி விதிகளையும் ஒண்ணு விடாம சோதிச்சு சக்தியை அடக்கி ஒரு இடத்துல உட்கார வச்சு கட்டுறதுதான் கோயில். அந்த மாதிரி கோவில்கள்ல பிரதிஷ்டிக்கிற மூலவரோட சிறப்பு என்ன தெரியுமா? எல்லா பிறப்பும் உடன் பிறப்புங்கிறத போதிக்கிறதுக்கு சாட்சாத் அந்த கலியுக தெய்வம் வெங்கடேச பெருமாள், தர்ம தத்துவத்தை போதிக்கிறதுக்கு ஸ்ரீராமர், வாழ்க்கை தத்துவத்தை போதிக்கிறதுக்கு ஸ்ரீ கிருஷ்ணர், ஆத்ம தத்துவத்தை போதிக்கிறதுக்கு அந்த பரமசிவன், தைரியத்தை வழங்குறதுக்கு ஆஞ்சநேயர், காரிய துணைக்கு விநாயகர், செல்வத்துக்கு லட்சுமி, அறிவுக்கு சரஸ்வதி, சகல தேவதைகளோட சக்தி சொரூபத்தை கொடுக்கறதுக்கு சாட்சாத் அந்த அம்மனே இருக்காங்க. இத்தனை பேரை உங்க நல்லதுக்காக கோயிலுக்குள்ள உட்கார வச்சா அந்த சக்தி சொரூப சிலைகளோடயே விளையாடுவீங்களா?
இல்லைங்க, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். விஞ்ஞானம் இவ்வளவு தூரம் வளர்ந்தும் கண்ணுக்கு தெரியாத அந்த கடவுளை பத்தி எதுக்கு யோசிக்கணும்?
உங்களுக்கு உயிர் போகிற நிலைமை வந்தா எங்க போவீங்க?
ஆஸ்பத்திரி.
அப்ப ஆஸ்பத்திரிக்கு முன்னாடி எதுக்கு கோயில வைக்கணும்? கடவுளே, நான் ஒரு உயிரை காப்பாத்த போறேன், எனக்கு நீங்க துணையா இருங்கன்னு ஆண்டவனை வேண்டிக்கிட்டு வைத்தியம் பாக்குறாங்க. எதுக்கு? டாக்டரோட வேலைக்கு பின்னாடியும் தெய்வம் இருக்குங்கிற நம்பிக்கை. நீங்க சொல்ற விஞ்ஞானத்தை நம்புற சயின்டிஸ்ட் கூட ஸ்ரீஹரி கோட்டால பயன்படுத்துற ராக்கெட்டோட டாக்குமெண்ட்ஸ கடவுளுக்கு முன்னாடி தான் வச்சு கும்பிடுவாங்க. எதுக்கு? தெய்வம் அவங்களுக்கு துணையா இருந்து அவங்க லட்சியத்தை காப்பாத்துங்கிற நம்பிக்கை. கடவுள் படைப்புக்கு தந்தை, இயற்கை தாய், அவங்களுக்கு பிறந்த குழந்தைதான் இந்த விஞ்ஞானம். இது நிஜம், தெரிஞ்சுக்கோங்க. கடவுள் கிட்ட கருணை கேளு, எதிர்ல வான்னு கேட்காத.
சிவாய் நம. நம்ம சி மெயினாக சிட்டுக்குருவி சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு தந்துட்டே இருங்க. நன்றி.